வாங்கப்பா, இந்த எப்சம் சால்ட்டை இந்த செடிகளுக்கெல்லாம் எப்படி கொடுக்கலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்சம் சால்ட்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணுறனால செடியோட அழகு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது, எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. இந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ எப்சம் சால்ட்னால் என்னென்னா மேக்னீஷியமும் சல்ஃபரும் அது ரெண்டுமே கலந்துருக்கு. ஸோ மேக்னீஷியம் டெஃபிஷியன்சி வந்துருச்சு செடிக்கு அப்படின்னா அந்த இலை ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வெளுத்தாப்பில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நல்லா இந்த மாதிரி எப்சம் சால்ட் ஸ்ப்ரே பண்ணும்போது இலை ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்கும். ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு. அதே மாதிரி பூ வந்து நல்லா பெருசு பெருசாக பூ பூக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து அடிக்கடி பொட்டு நிறைய விடும். சரி, பூ பூக்கலை பூ பூக்கலைன்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி எப்சம் சால்ட்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய பூ பூக்கும் செடிகளுக்கு. அதே மாதிரி அந்த சல்ஃபர் வந்து நமக்கு வந்து ஸ்டெம்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு உதவி செய்யும். ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து எப்சம் சால்ட்டை நம்ம கண்டிப்பாக நம்ம செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஸோ நம்ம ரோஸ் மிக்ஸ்லேயும் எப்சம் சால்ட்டை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நார்மலாக எப்சம் சால்ட் எல்லா செடிகளுக்கும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நம்ம வந்து என்பிகே கொடுக்குற செடிகளுக்கு நம்ம வந்து இந்த ஆல் 19 ஆர் பேலன்ஸ்டு என்பிகே அது கூட கூட நம்ம எப்சம் சால்ட்டை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன செடிகளில் இருக்கிற மொட்டு எல்லாத்தையுமே கண்டிப்பாக கட் பண்ணணும். அப்போ தான் பூ வந்து அந்த செடி பெருசாக வளர்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா அந்த பூவை பூக்க விட்டுட்டிங்க அப்படின்னா செடியோட க்ரோத்து ரொம்ப கம்மியாகிடும். ஸோ ஓவராலாக எப்சம் சால்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு கார்டனில் நல்ல ஒரு ப்ளூம்ஸ் கிடைக்கும். செடியும் நல்லா க்ரீனிஷாக இருக்கும். இலையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ இலை நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செடி ஆரோக்கியமாக இருக்கும். அதுதான் வந்து கிச்சன் ஃபேக்ட்ரி ஆஃப் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம படிச்சிருப்போம். ஸோ அங்கே தான் சமைக்கும். ஸோ அந்த சூரிய ஒளி பட்டு, அதுவும் வந்து காலையில் நேரம் தான், அதுவும் நல்லா இந்த மாதிரி காலையில் சூரிய ஒளி இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இந்த எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணணும். இந்த ஏர்லி மார்னிங் ஒரு 7 ஓ கிளாக்லாம். இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. ஸோ நான் எப்சம் சால்ட்டை எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸோ பெரிய செடிகளுக்கு எல்லாமே வந்து பேலன்ஸ்டு என்பிகேவோட மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். சின்ன செடிகளுக்கு வெறும் எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எல்லா ஆர்கானிக்காக வளர்க்குறவங்களும் சரி, இன்ஆர்கானிக்காக வளர்க்குறவங்களும் சரி, எல்லாமே எல்லா பூச்செடிகளுக்கும் எப்சம் சால்ட்டை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அது வந்து ஒரு நேச்சுரல் மினரல் தான். ஸோ இந்த செடி பாருங்கள், இது வந்து ஒரு ஒயிட் அவலாஞ்சம். இந்த செடியும் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். இதோட ஹெல்த்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது தான் நல்ல ஒரு ஹெல்த்தி ப்ளூம்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியாக க்ரோ ஆகும் செடிகளுக்கு.
ஸோ எப்படி ஸ்ப்ரே பண்ணலாம் எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். சின்ன செடிகளுக்கு எந்த அளவு கொடுக்கணும், பெரிய செடிகளுக்கு எந்த அளவு கொடுக்கணும், எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ நம்ம புதுசாக செடி வாங்கும்போது கூட இந்த எப்சம் சால்ட்டை சம்டைம்ஸ் வந்து நம்ம டிப் பண்ணுவோம். டிப் பண்ணிட்டு கூட ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் இந்த செடி. வெளியே இடத்துலேருந்து வந்த செடிகள்லாம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த எப்சம் சால்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒரு ஒயிட் அவலான்ச்சை எவ்வளோ பூ பூத்துருக்குன்னா நல்ல ஒரு க்ரோத்து, ஈஸி க்ரோயிங் ரோஸு. இதில் 3 வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட் இருக்குது, பீச் கலர் இருக்குது, இன்னொன்று வந்து ரோஸ் கலர், பிங்க் கலர் இருக்குது. அவலான்ச் குரூப் இது. இது ஒரு 3 கலரில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். ஸோ எப்படி ஸ்ப்ரே பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் பெரிய செடிகளுக்கு பேலன்ஸ்டு என்பிகேயோடு சேர்த்து ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ மழை நிறைய பெய்யுதுன்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து இலை வழியாக சாப்பாடு கொடுக்கலாம். ரோஸ் ஃபுட்டை நீங்கள் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ரோஸ் ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். நேற்று நான் சொல்லியிருப்பேன் ரோஸ் ஃபுட்டை பற்றி. அது மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஒரு 5 கிராம் எடுத்துக்கிறேன். மொத்தம் 10 லிட்டர் தண்ணி வந்து இன்றைக்கி வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ epsom salt வந்து வெறும் 5 கிராம் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 10 கிராம் வந்து இந்த பேலன்ஸ்டு என்பிகே நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ பேலன்ஸ் என்பிகே நீங்கள் 20 20 20யும் வச்சுக்கலாம், 19 19 19ம் வச்சுக்கலாம். எது வேணாலும் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த என்பிகேலாம் நல்லா க்ளோஸ் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா தண்ணியாக ஆகிடும் உங்களுக்கு இந்த சால்ட்ஸை. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி மெஷரிங் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப் அண்ட் டவுன் ஆகிடும் இல்லைன்னா மெஷரிங் ஸ்கேல் வச்சுருக்கணும். வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியில் எப்பயுமே என்பிகேயோட எப்சம் சால்ட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இது நான் 19 19 19 வச்சுருக்கேன், ஹைஃபா கம்பெனியோட தான். ஸோ என்பிகேலாம் வாங்கும்போது நல்ல பிராண்டடாக வாங்கணும், லோக்கலில் வாங்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு பிராண்டு, பேஸ் போலியரு அந்த மாதிரி ஹைஃபா, அக்ரி ப்ளஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் வாங்கினீங்கன்னா நல்லா எஃபெக்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ 10 லிட்டர் தண்ணியை வந்து நான் இந்த ஸ்ப்ரேயில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் சின்ன ஸ்ப்ரேயர் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலந்துட்டு செடிகளுக்கு எல்லாமே இலை வழியாக நீங்கள் கொடுத்துடலாம். ஒரு வாரம் இலை வழியாக கொடுத்தீங்கன்னா ஒரு வாரம் வேருக்கு கொடுக்கலாம். ஸோ நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். எல்லா என்பிகேயோட எப்சம் சால்ட் ஒர்க் அவுட் ஆகும். ரோஸ் செடிக்கு எப்சம் சால்ட் ரொம்ப பிடிக்கும், மேக்னீஷியம் சல்ஃபேட்டு. ஸோ இலை வந்து க்ரீனிஷாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதுதான்ப்பா, இப்படி தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். நீங்கள் வந்து என்பிகே கொடுத்து வளர்க்குறவங்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்பிகே இல்லாமல் ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க நீங்கள் வந்து வெறும் எப்சம் சால்ட் மட்டும் செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம் வீக்லி ஒன்ஸு. ஸோ சின்ன செடிகளுக்கு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன செடிகளுக்கு ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு நான் வெறும் 4 கிராம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டோசேஜை குறைச்சிக்கலாம். செடி ரொம்ப சின்னதாக, இன்னும் கூட கம்மியாக ஆக்கணுனாலும் ஆக்கலாம். எப்பயுமே கம்மியில் இருந்தால் போகணும். எடுத்த உடனே டோசேஜை கூட்டக்கூடாது. ரொம்ப கம்மியாக நீங்கள் மெஷர் 4 கிராம் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் வேருக்கும் ஊற்றி விட்டு செடிக்கும் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ சின்ன ஸ்ப்ரேயரில் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சின்ன செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணிடலாம்.
ஸோ இதை எப்பப்போ ஸ்ப்ரே பண்ணலான்னா வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணலாம். நல்லா உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும், க்ரோத் நல்லா இருக்கும். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ மழை நிறையா வருது, எனக்கு மீடியாவில் வந்து ஈரமாக இருக்குது, நான் என்ன சாப்பாடு கொடுக்கட்டும் அப்படின்னெல்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்சம் சால்ட்டை இலை வழியாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், இது ஒரு 5 லிட்டர் தண்ணி இந்த ஸ்ப்ரேயரில் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ சின்ன செடிகள்லாம் இன்றைக்கி வெயிலில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நேற்று 2 நாளாக வந்து வெயில் இல்லை, ரொம்ப வந்து ஒரு வெயில் இல்லாமல் மூடியாக இருந்துச்சு கிளைமேட்டாக. ஸோ இன்றைக்கி வெயிலில் எடுத்து வச்சு கண்டிப்பாக இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா செடி ஈஸியாக எடுத்துக்கிறோம். அது காலை வெயில் இப்போ 7 மணி தான் ஆகுது, 7, 7:30க்கே இந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. காலையில் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாமே கொக்கோபீட்டில் வளர்க்குற புது செடிகள். புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கினது, கேஎஸ்சியில் வாங்கினது, பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு எல்லா நர்சரியில் வாங்கின செடிகள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. ஸோ இது எல்லாமே கொக்கோபீட்டை நல்லா வளர்க்குற செடிகள். ஸோ சிண்டர்லேயும் கொஞ்சம் செடி இருக்குது, கொக்கோபீட்லேயும் இருக்குது. ஸோ எல்லா செடிகளுக்கும் கம்ப்ளீட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த மீடியாவுக்கும் கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டிங்கன்னா செடி ஈஸியாக எடுத்துக்கிறோம். நல்ல ஒரு க்ரோத் உங்களுக்கு கிடைக்கும். இதோட எஃபெக்ட் வந்து உடனே உங்களுக்கு ஒரு 2-3 நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதோட எஃபெக்ட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன செடி வளர்க்குறவங்க தாராளமாக எப்சம் சால்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். டோசேஜும் கொஞ்சம் குறைச்சிக்கிறலாம். கம்மியாக இலை இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாகவும், கொஞ்சம் இலை கொஞ்சம் கூட இருந்தால் கொஞ்சம் கூட்டிக்கிடலாம். ஸோ 1 கிராமுக்கு மேலே போகவே கூடாது, 1 கிராமுக்கு கீழே தான் இருக்கணும் எப்பயுமே. இந்த என்பிகே எப்சம் சால்ட் இதெல்லாம் கொடுக்கும்போது டோசேஜை கொஞ்சம் கம்மி கம்மியாக கொடுக்கணும். பாருங்கள், இது சிண்டரில் வளர்க்குற சொலேரிங்கிற ஒரு டச் ரோஸு. இந்த ரோஸுக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணிடுறேன். ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்போது ஹெல்த்தியாக ஸ்பீடாக க்ரோத் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு செடியை எடுத்துகிட்டு ஆரோக்கியமாக இருக்கும். ரோஸ் செடி நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் எந்த ஒரு பூச்சியும் தாக்காது. அது வந்து எதிர்ப்பு சக்தி அந்த ரோஸ் செடிக்கு இருக்குது. எந்த ரோஸ் செடி வீக்காக இருக்கும் அந்த மாதிரி ரோஸ் செடிக்கு தான் ஈஸியாக எல்லாமே அட்டாக் ஆகிடும். ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம் எப்சம் சால்ட்டை. ஸோ எப்சம் சால்ட்டு எங்கே கிடைக்குதுன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நீங்கள் லோக்கலில் எல்லா கடைகள்லையும் கிடைக்குது, நீங்கள் அமேசான்லேயும் கிடைக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப ஒன்றும் காஸ்ட்லி கிடையாது, ரொம்ப சீப் தான். ஸோ நம்ம ரோஸ் மிக்ஸ்லலாம் நிறையா வந்து எப்சம் சால்ட் தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து வீக்லி ஒன்ஸு இந்த கொக்கோபீட் மீடியா கொடுக்கும்போது அந்த எப்சம் சால்ட் அதில் கலந்துருக்கு. அதே மாதிரி சிண்டருக்கு 2 நாளுக்கு ஒரு தடவை கொடுக்குறோம், அந்த எப்சம் சால்ட்டும் அதில் கலந்துருக்கு. ஸோ செடி ஈஸியாக எடுத்துக்குது. ஸோ ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க எப்சம் சால்ட்டை இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மல்லிகை பூச்செடி, செம்பருத்தி செடி, இந்த மாதிரி வேறு பூச்செடி எல்லா செடிகளுக்கும் எப்சம் சால்ட்டை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம்.
பாருங்கள், இந்த பேலன்ஸை நான் என்கிட்ட கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அந்த இதில். ஸோ அது எல்லாமே இந்த மல்லிகைப்பூ செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் நான் NPK spray பண்ணுறது கிடையாது. மல்லிகைப்பூ செடிக்கெல்லாம் ஆர்கானிக்காக தான் கொடுத்து வளர்க்குறேன். ஸோ epsom salt மட்டுமே இந்த செடிகளுக்கு அடிக்கும்போது மல்லிகைப்பூ செடிக்கும் சேர்த்து அடிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இலையோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குது. இலைக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கலரே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பூவும் நிறைய பூ பூத்துக்கிட்டே இருக்கும். ஸோ சாமந்தி செடி, மல்லிகைப்பூ செடி, செம்பருத்தி, நீங்கள் என்னென்ன பூச்செடி இருக்கோ எல்லா பூச்செடிகளுக்கும் தாராளமாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இது ரீசெண்டாக இந்த செம்பருத்தியை நம்ம வந்து ரீபாட் பண்ணோம். வேரெல்லாம் ரூட் ப்ரூன் பண்ணிவிட்டு ரீபாட் பண்ண செடி இது இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. இந்த செடிக்கும் கம்ப்ளீட்டாக நான் ஸ்ப்ரே பண்ணிடுறேன். பாருங்கள், நிறைய வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எப்சம் சால்ட்டை பற்றி. சரி, புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தெரியலைன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி உங்கள் செடிகளுக்கெல்லாம் நீங்கள் எப்சம் சால்ட்டை ஸ்ப்ரே பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு மல்லிகைப்பூ செடி, பெரிய செடியாக இருக்குது. இதுக்கும் நான் கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ நம்ம இதை ஈவினிங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஈவினிங் இன்செக்டிசைட், பெஸ்டிசைட் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி படிகாரத்தை பற்றி கூட சொல்லியிருந்தேன். ஸோ படிகாரம் இந்த மாதிரி வினிகரெல்லாம் இந்த மழை காலத்தில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது ஆசிடிக்காக தான் நம்ம படிகாரம் வினிகரெல்லாம் நம்ம செடிகளுக்கு கொடுக்குறோம். ஸோ மழை தண்ணியே ஃபுல்லாக ஆசிடிக்காக இருக்கும். ஸோ படிகாரம் வினிகரெல்லாம் இந்த மழை காலத்தில் கொடுக்க தேவையில்லை. மழையெல்லாம் நின்று கண்டிஷன் நார்மலாக இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி அசிடிக் வாட்டரோ இந்த படிகாரம் அதெல்லாம் நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ கொடுக்க வேண்டாம். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, படிகாரம் எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும்னு. ஸோ இப்போ அவங்க கொடுக்க தேவையில்லைப்பா. மழையெல்லாம் நின்று நார்மல் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், செம்பருத்திக்கு எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸோ சின்ன ஸ்ப்ரேயர் ஒன்று கண்டிப்பாக கைவசம் வச்சுக்கோங்க. பெரிய நிறைய செடி இருந்தால் பெரிய ஸ்ப்ரேயர் வாங்கிக்கிறலாம். சின்ன செடிகளுக்கு சின்ன ஸ்ப்ரேயர் வச்சு தாராளமாக நீங்கள் இப்படி ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் பூச்செடி அழகாக பூத்து குலுங்கும்பா. Thank you friends.